பாலியல் பலாத்காரமும் பெண்களின் செயல்பாடுகளும். பாலியல் பலாத்காரம் என்பது திரைத்துறையில் மட்டுமல்ல, உலகெங்கிலும் அதிகார பதவியில் ஆண்கள் அமர்ந்திருக்கும் இடங்களிலெல்லாம் காலம் காலமாக நடந்து கொண்டுதான் இருக்கின்றன. இதற்காக உண்மையில் பெண்கள் நீதிக்காக போராடுவதை விட அந்த அதிகார பதவிகளில் அவர்கள் வந்து அமர்வதுதான் அதற்கு நிரந்தர தீர்வு. ஆனால் அப்படிப்பட்ட பதவிகளுக்கு பெண்கள் வர முயற்சிக்காமல் சமூக இணையதளங்களின் ரீல்ஸ்களின் மூலம் தங்கள் மார்பையும் பின்பக்கத்தையும் தொப்புளையும் உதட்டையும் சுழித்து வீடியோ எடுத்து போட்டு அதிக லைக்ஸ் பெறுவதனால் அவர்களுக்கு நீதி கிடைத்து விடாது. நீதிக்காக போராடுவதற்கு பதிலாக ரீல்ஸ்களுக்காக வீடியோ எடுத்துக் கொண்டிருந்தால் உங்களின் ரீல்ஸ்களுக்கு லைக்ஸ் விழும் அதே நேரத்தில் எங்கோ ஒரு பெண் மிருகங்களால் பலாத்காரம் செய்யப்பட்டுக் கொண்டிருப்பாள். இதை பெண் சமூகம் என்று புரிந்து கொள்கிறதோ அப்போதுதான் அவர்களுக்கு நீதியோ நியாயமோ கிடைக்கும். அதுவரையில் அவர்கள் மீதான பாலியல் பலாத்காரம் நடப்பதை தடுக்க முடியாது.